யூடியூபர்ஸ்லாம் தே பசங்க அப்படின்னு ஓப்பனாவே சொல்றாங்க.
வேற யாருமே வரக்கூடாது. kutty angel மட்டும் தான் ட்ரெண்டிங் கப்புலா இருக்கணும்.
ஏ உனக்கு தொங்குது பாருடி, நீ ஆடும் போது எப்படி தெரியுமா ஆடுது. இது எனக்கு ஒரு பாய்ஸ் கூட எனக்கு வந்து கமெண்ட் பண்ணது இல்லை எங்களுக்கு.
அதிகமா தொங்குது, அதிகமா தொங்குது, தொங்குது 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 உன்கிட்ட.
வானவில்னா நீங்களே உங்க ஆளை கூட்டி கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேக்குறாங்க.
யார் இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்தினது?
குட்டி கேக்குறாங்க, வானவில்னு வைக்கிறதுக்கு பதிலா பூவில்னு வைங்க.
வீட்டுக்கு வேற ஆள் அனுப்புவாங்களா எங்களுக்கு.
எதுக்கு ஆள் அனுப்புவாங்களாம்?
நாங்க அது
ப்ராசிக்யூட் பண்ணணுமா, அவங்க ஆளை அனுப்புறாங்களா, எங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்களா
இவங்க என்ன சொல்றாங்க, போய் அந்த பொண்ணை கூட்டி கொடு அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்னு சொல்றாங்க எங்களை.
இவ்வளோ பேசி அவங்க நல்லா ஜாலியா தான் இருக்காங்க. ஆனா நாங்க தான் உட்காந்து இந்த மாதிரி அழுதுன்னு உட்காந்து ஒரு ஒரு இன்டர்வியூ
நீ போய் நல்லா போட்டு சம்பாரி சுகி, எதுக்கு கஷ்டப்படுற, நீ என்ன பேமெண்ட் வாங்குறன்னு எனக்கு தெரியுன்றாங்க. இதெல்லாம் இந்த வார்த்தைலாம் எங்களால உண்மையாலுமே தாங்கவே முடியல.
அதான் அப்பயே சொல்லிட்டேன், லெஸ்பியன் அந்த வானவில் பேசாத. ஃபர்ஸ்ட் ஒர்க் அப்படிதான் வந்தாளுங்க, ஆப்போசிட் போனாங்க. நெக்ஸ்ட் இந்த சூடா பண்ணிக்க நான் சொல்லிட்டேன் இல்லையா, வானவில் நம்பாத, மத்தவங்க யாரும்.
இவங்களால எங்களோட கம்யூனிட்டி தான் அதிகமான ஒரு அசிங்கம்.
ஹாய் ஹலோ ஒயிட் ஹவுஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா சன்மூன் கப்புள்ஸ் தாங்க இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. இது ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகான ஒரு சந்திப்பு நம்ம ஒயிட் ஹவுஸ்ல. எதற்கான இந்த சந்திப்பு? என்ன ரெண்டு பேருமே முகத்துல ஒரு சோகம் தெரியுது, என்னதான் பிரச்சனை உங்களுக்கு?
சில இஷ்யூ அப்படி போயிட்டு இருக்கு, அதனாலதான் வர முடியுது.
என்னதான் பிரச்சனை அப்படி?
என்ன பிரச்சனைனா, நம்ம வந்து நாங்கள் சொசைட்டிக்காக நாங்கள் வந்து எங்களை ஏற்றுக்கோன்ற மாதிரி பேசிட்டு இருக்கோம். பட் ஆனால் கம்யூனிட்டிலே சில புள்ளிகள் வந்து என்னை வந்து ரொம்ப பாடிங் ஷெமி பண்றது அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரே சமூகத்தை சார்ந்தவர்களே இந்த மாதிரி விஷயம் பண்றாங்க சொல்றாங்க. யார் அந்த முக்கிய புள்ளிகள்?
kutty angel.
kutty angel. என்னதான் பிரச்சனை kutty angel கப்புளுக்கும் உங்களுக்கும்?
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்கள தாண்டி யாரும் இந்த மீடியாக்குள்ள வரக்கூடாங்க. இப்போ சினி ஃபீல்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஃபேமிலியில இருக்கவங்க தான் வாழையடி வாழையா வர மாதிரி அவங்க அவங்க பையன் அவங்க பேரன் அப்படி வந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னா இவங்களும் அப்படியே ஃபாலோ பண்றாங்க, நம்ம தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து இருக்காங்க. அடுத்தது யாரும் வரக்கூடாது. எங்களுக்கு முன்னாடி ஒரு கப்புள்ஸும் அவங்க கிட்ட போய் ஷேர் பண்ணும்போது இந்த மாதிரிலாம் வராதீங்க. ஆக்சுவலி அவங்க ஒரு இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க, பண்ணிட்ட பிறகு அவங்கள வந்து நிறுத்திட்டு இருக்காங்க. அது அவங்களே சொல்றாங்க, இந்த மாதிரி என்கிட்ட இந்த மாதிரி ஒரு கப்புள் வந்து கேட்டாங்க என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு, நாங்க தான் போவாதீங்க மீடியா சைடுன்னு சொல்றாங்க. எங்ககிட்டே பர்சனலாவும் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்க மீடியாவுல வராத வரைக்கும்.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க ரெண்டு பேருமே ஆரம்ப காலத்துல இருந்து நண்பர்களா?
அதுக்கப்புறம்
நீங்க
நண்பர்கள்லாம் இல்ல, இப்போ நம்மளோட கம்யூனிட்டில ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னும் போது நம்ம பேசுறோம், அவங்கள நம்ம பாக்குறோம், என்ன பண்றாங்க அப்படின்றது, எங்க போய் எப்படி பேசுறாங்கன்றத பாக்குறோம். அப்படி பார்க்கும்போது வந்து அவங்க பேசின சில கான்வர்சேஷன் எல்லாம் வச்சு இந்த மாதிரிலாம் இருக்காதீங்கன்ற மாதிரி நாங்களாம் நினைச்சுக்கிட்டோம். அவங்க வந்து என்னன்னா ஒரு சில விஷயத்துல போயிட்டு நாங்க லெஸ்பியன் சொல்றாங்க, ஒரு மீடியால போயிட்டு நாங்க லெஸ்பியன் இல்ல அப்படின்றாங்க. அப்புறம் அவங்க வந்து கேக்குறாங்க, நீங்க ஃப்ரெண்ட்ஸாவே இருந்திருக்கலாம்ல அப்படின்னும் போது நாங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்க மாட்டோம், நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா பண்றாங்க. அப்ப அதுக்கு பேர் தான் லெஸ்பியன் சொல்லி புரிதல் வச்ச பிறகுதான் அவங்க நாங்கன்றதே ஒத்துக்கிறாங்க. இன்னொரு இடத்துல போயிட்டு என்ன பண்றாங்கன்னா, நான் வந்து டிரான்ஸ்மேனா மாறுவேன், இவங்க சொன்னாங்கன்னா என் பார்ட்னர் சொன்னாங்கன்னான்றத கான்வர்சேஷன் வைக்கிறாங்க. இன்னொன்னு இடத்துல நாங்க ஹேர் கட் பண்ண மாட்டேன் அப்படின்றாங்க, அப்புறம் கட் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒண்ணு ஒன்னா வந்து அவங்க யாருன்றதை அவங்களே ஐடென்டிஃபை பண்ணிக்கல இன்னும். அப்ப அவங்களே யாருன்னு தெரியாதப்போ நாங்க லெஸ்பியன் சொல்லிட்டு வெளியில வரோம். எங்களை வந்து தேவையில்லாம பாடி ஷேமிங் பண்றது, நீங்க என்ன போய் இன்டர்வியூ கொடுக்குறீங்கன்னு கேக்குறது, நீங்க என்ன பே வாங்குறீங்க, உங்களை நான் வந்து லைவ்ல வந்து உங்களோட ஃபேஸ் எல்லாம் போட்டு நான் அசிங்கப்படுத்த போறேன் என் ஃபேன்ஸ் கிட்டலாம்னு சொல்றது, இதெல்லாம் வந்து எதுக்கு பண்றாங்கன்னே தெரியல. அவங்களே வராங்க, மெசேஜ் பண்றாங்க, ஆடியோ ரெக்கார்டு அனுப்புறாங்க எங்களுக்கு. அவங்க
இல்ல இல்ல, இந்த பிரச்சனை எங்க இருந்து துவங்கப்பட்டது, எதனால இது வித்திட்டது, எங்க இருந்து ஆரம்பிச்சது இந்த பிரச்சனை?
இந்த பிரச்சனை எதுல ஸ்டார்ட் ஆச்சுன்னா, நம்ம சேனல்ல ஏதோ ஒரு சேனல் நாங்க ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி நாங்க இருக்கோன்றதை வெளியில சொல்லணும்னு வந்திருந்தோம்.
ஒரு இன்டர்வியூல தான் இந்த சேனல் தான் வந்தோம்.
ஸோ அப்ப வந்து எங்களுக்கு வந்து தம்பேல் வச்சிருந்தீங்க, எங்களோட வானவில் கொடியை தான் நீங்க வச்சிருக்கீங்க, பின்னாடி கிஸ் பண்ற மாதிரி ஒரு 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 ரெண்டு பேர் இருக்க மாதிரி வச்சிருக்கீங்க. அதை வந்து எடுக்க சொல்லி எங்களுக்கு வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. நாங்க எடுக்க மாட்டோம், இது எங்களோட ஃபிளாக்,
7 கலர் எப்படி வானவில்ல இருக்கோ அந்த மாதிரி 7 தரப்பு பிரிவினர்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் வந்து LGBTQ. அந்த LGBTQ குறிக்கக்கூடிய ஒரு அடைமொழி தான் வானவில். அது தவறான விஷயம் எதுவுமே கிடையாது.
அதுதான் அவங்களுக்கு தவறா இருக்கான். வானவில்னா நீங்களே உங்க ஆளை கூட்டி கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேக்குறாங்க.
யார் இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்தினது?
குட்டி கேக்குறாங்க, வானவில்னு வைக்கிறதுக்கு பதிலா கூவில்னு வைங்க அப்படின்னு சொல்றாங்க.
இதுக்கான ஆதாரங்கள் உங்ககிட்ட இருக்கு.
ஆதாரம் இருக்கிறதுனாலதான் நாங்க இத்தனை நாள் வந்து இந்த கான்வர்சேஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 மந்தா எங்களை வந்து ஒரு மாதிரி ட்ரிகர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்கிட்ட ஒரு லெவலுக்கு மேல எங்களால முடியல, ஏன்னா நம்மளே நம்ம கம்யூனிட்டியில அசிங்கப்படுத்திக்க கூடாது அப்படின்னு பார்க்க போனா அவங்க எண்ட் ஆஃப் the டே என்னோட பாடி ஷேமிங் பண்றதை நான் வந்து அதை என்னால கண்ட்ரோல் பண்ணி இருக்கணும்ன்ற ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் எனக்கு இல்லை. நம்ம ஏன் அப்படி அடக்கி வச்சுக்கணும்? மொத்தவங்க நம்மள பாடி ஷேமிங் பண்றாங்கன்றதை அடக்கி வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? ஒண்ணுமே பண்ண போறது இல்லை. அவங்களுக்கு ஆல்ரெடி நாங்க வார்னிங்கும் கொடுத்துட்டோம், இந்த மாதிரி பேசாதீங்க, எங்களுக்கு பிடிக்கல அப்படின்றதையும் சொல்லிட்டோம். அதையும் தாண்டி எங்களுக்கு ஒரு நாளுக்கு 50 கால் பண்றது, 60 கால் பண்றது, அது மிட் நைட்ல தான் வந்து பண்றாங்க. காரணமே இல்லாத வருவாங்க, வாய்ஸ் நோட் போடுவாங்க, நீங்க முன்னேறவே மாட்டீங்க, நீங்க அழிஞ்சிருவீங்க அப்படின்னு சொல்றாங்க, டெலிட்டும் பண்றாங்க.
போட்டுட்டு உடனே டெலீட் வேற பண்ணிடுறோம்.
ஆனா நாங்க நல்ல வேளை அவங்க டெலிட் பண்றதுக்குள்ள நாங்க என்ன பண்ணிப்போம், நாங்க சேவ் பண்ணிக்கிறோம் எடுத்து.
இது குறித்து நீங்க ரெண்டு பேரும் நேர்ல சந்திச்சு பேசி வார்த்தை எதனா நடத்தி இருக்கீங்களா? பேச்சுவார்த்தைகள்?
நேர்ல நாங்க வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்க பண்ணது தப்புன்னு ரியலைஸ் பண்றீங்களா, ஒருத்தவங்க பாடி ஷேமிங் பண்ணக்கூடாது, எனக்கு ரொம்ப மன உளைச்சலா இருக்கு, நாங்க ஆல்ரெடி இதுல ரொம்ப ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம் இந்த சமுதாயத்துல, ஒரு வீடுல இருந்து ஒரு கடையில இருந்து ஒரு வேலைக்கு போறதுல இருந்து அன்றாட உணவுல இருந்து நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க போய் கேட்டப்ப அவங்க என்ன சொல்றாங்க என்கிட்ட, இல்ல இல்ல நான் சாரி எல்லாம் கேட்க மாட்டேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ் மென்னை வந்து ரொம்ப இழிவுபடுத்தி பேசியிருந்தாங்க எங்க கிட்ட. சோ அதையும் வந்து நாங்க தப்புன்ற அவங்க வந்து நாங்க அவங்களோட பேர் நாங்க விசிபிள் பண்ண விரும்பல.
யார் அந்த டிரான்ஸ்மென்?
பட் ஃபியூச்சர்ல நாங்க வந்து ஏதோ அவங்க யாரோ அவங்கள கூட்டிட்டு வந்து சில விஷயத்த நாங்க ப்ரூவ் பண்ணலாம்னு இருக்கோம் மீடியாவுக்கு. அவங்க மேல இருக்க ஒரு சில தப்பு வந்து லெஸ்பியன் கண்ணோட்டத்துல இருக்கிற தப்பை வந்து நாங்க தெளிவுபடுத்தலாம் அப்படின்ற ஒரு ஐடியால தான் இருக்கோம்.
இல்ல, பாடி ஷேமிங் பண்றதுக்கு என்ன இருக்கு? ரெண்டு பேருமே ஒரு பெண் தான், அதுவுமே ஒரே சமூகத்தை சார்ந்த பெண். எதனால உங்களை பாடி ஷேமிங் பண்றதுக்கான காரணம் என்ன?
காரணம் என்னன்னா, இப்ப எங்களை பாடி ஷேம் பண்ணும் போதோ இல்ல எங்களை எதனா த்ரெட்னிங் கால்லாம் மத்தவங்கள வச்சு பேசும்போதோ நாங்க என்ன ஆகும்னா டவுன் ஆயிடுவோம், பயந்துகிட்டு நாங்க வரமாட்டோம், எந்த சேனலுக்கும் போய் இன்டர்வியூ கொடுக்க மாட்டோம், எங்களை பத்தி நாங்க வெளியில எதுவும் சொல்லிக்க மாட்டோம்ன்ற அவங்க அந்த குறிக்கோள்ல தான் எங்ககிட்ட ஃபுல்லா மூவ் பண்றாங்க. எங்ககிட்ட அவங்க ஒரு விஷயத்த என்கிட்ட சொல்றாங்க, நாங்க செய்யலன்னா இன்னொருத்தவங்க கிட்ட சொல்லி எங்களுக்கு ஒரு கேங் இருக்கு, ஆட்டோல ஆளை வச்சு கூட்டு போவேன், நீங்க ப்ராசிக்யூட்டர் வேலை தானே பண்றீங்க, உங்க வீட்டுக்குலாம் நான் ஆள் அனுப்பியிருப்பேன், நேரத்துக்கு வந்துருக்குமே, ரேட்லாம் பேசிக்குங்க அப்படிலாம் சொல்றாங்க. இது வந்து எங்களுக்கு தேவையில்லாத கான்வர்சேஷன். ஆனா அவங்க ஏன் எங்களை இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் வச்சு எங்களை உடைக்கிறாங்கன்ற விஷயம் எங்களுக்கு தெரியல.
இப்போ பாடி ஷேமிங்னா என்ன சொல்றாங்க அவங்க? என்ன சொல்ல வராங்க அவங்க?
என்ன சொல்றாங்கன்னா, என்னோட செஸ்ட்டை வச்சு பாடி ஷேமிங் பண்றாங்க. தொங்குது பாரு, தொங்குது பாரு, அப்படியே ஓப்பனாவே தமிழ்ல என்ன ஒரு வேர்டு இருக்கோ அப்படியே ஓப்பனாவே சொல்றாங்க.
அவங்களுக்கு தொங்குதான். என்ன வேற சொல்றாங்க, பொண்ணு பொண்ணு தானே நீங்க, ஏன் பையன்கிட்ட போறேன் என்ன கேக்குறாங்க. நான் இதுவரை ஒரு பையன்கிட்ட கூட நான் பேசினது கிடையாது.
பேசுனது இல்லை
ஆனா அவங்க என்ன தப்பா சொல்றாங்க. இவ கிட்ட சொல்றாங்க, போய் அந்த பொண்ணை கூட்டி கொடு அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்னு சொல்றாங்க எங்களை.
எதனால அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டது? உங்க வருமானம் இன்னைக்கு இல்லை அப்படின்றனாலயா, இல்ல இப்ப வேலைக்கு போறது ஸ்ட்ரகிள் அப்படின்ற விஷயங்கள்னால?
எங்களுக்கு வருமானன்றதை தாண்டி எங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு எங்க ஃபேமிலியில சில பேர் இருக்காங்க. அதனால நாங்க வந்து இதெல்லாம் எங்களுக்கு ஒரு விஷயம் இல்லை, நாங்க எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் இருக்கோம் 6 இயர்ஸா தனியா இருந்து. அதனால எங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. நாங்க இதோட ரொம்ப கஷ்டமான பாதையெல்லாம் இருந்துதான் இங்க வந்திருக்கோம்.
ஒரு லெசிபியன் கப்புள் அப்படின்னும் பொழுது kutty angel இப்ப நடுவுல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ட்ரெண்ட் ஆனவங்க. இவங்களுக்கு முன்னாடி இன்னும் பெரிய முக்கிய பிரபலங்கள் ஆன டோரா புஜ்ஜி இருக்காங்க. அவங்கெல்லாம் ரொம்ப ஃபெமிலியரான ஒரு ஆள். அவங்களுக்கெல்லாம் ட்ரெண்டிங் கொடுக்காம உங்களுக்கு ட்ரெண்டிங் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன?
ஆக்சுவலி அவங்க எங்களுக்கு இந்த மாதிரி சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம டோரா புஜ்ஜியும் வந்து எங்களுக்கு நைட்டு 1 மணிக்கெல்லாம் கால் பண்ணி 3 மணி நேரம் 4 மணி நேரம்லாம் பேசியிருக்காங்களாம். நீங்க ஏன் தம்பேல் போடுறீங்க, அந்த கோழி குஞ்சு வச்சு நீங்க ஏன் பேசுறீங்க, அவங்க ஏதோ ஒரு
இன்டர்வியூ போவாதீங்க, உங்க சேனலை க்ரோத் பண்ணுங்க, நீங்க அவனுக்கு தான் சம்பாதிப்பானுங்க நம்மளை வச்சு.
அப்படிலாம் சொல்லி அவங்க கிட்ட சொல்றாங்களாம்.
அதே kutty angel எங்க கிட்ட சொல்றாங்க, நீங்க இன்டர்வியூ போவாதீங்க, உங்களை வச்சு அவனுங்க டபுள் மடங்கா தான் சம்பாதிக்க பார்ப்பானுங்க.
இது கரெக்ட்.
யூடியூபர்ஸ்லாம் தே பசங்க அப்படின்னு ஓப்பனாவே சொல்றாங்க. நான் அந்த ஃபர்ஸ்ட் வேர்ட் மட்டும் சொல்லியிருக்கேன், அவங்க ஓப்பனாவே சொல்றாங்க. அவங்கள எந்தெந்த சேனல் இன்டர்வியூ எடுத்திருக்காங்க, அவங்கள யார் யார் ஒரு வளர்த்தி இருக்காங்க.
எங்களுக்கு அட்வைஸ் பண்ற மாதிரியும் சொல்றாங்க, ஒரு மாதிரியும் பேசுறாங்க.
அதே நிமிஷத்துலயே நாங்க வெளியில போயிடக்கூடாது, நீ எங்க போனாலும் எங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி மிரட்டுற மாதிரியும் பேசுறாங்க.
அவங்கள பார்த்தா நாங்க எல்லாமே பண்றோம்.
குட்டி ஏஞ்சலை பார்த்தா நீங்க ஃபாலோ பண்றீங்க.
ஆமா, ரீல்ஸு கண்டென்ட் எது இருந்தாலும் அவங்கள பார்த்தா பண்றோம்.
காப்பிரைட் பண்றோமா. லாஸ்ட் டைம் நான் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம சேனல்ல தான் நாங்க இன்டர்வியூ கொடுத்தோம். அதுல வந்து ஒருத்தன் வந்து எங்களை கோழி குஞ்சு வெடிச்சு வர மாதிரி ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணியிருந்தான். அதை எங்களை கேட்கும் போது ஒரு சேனல்ல அந்த கமெண்ட்டை வச்சு எங்களை கேட்கும் போது நாங்க அதுக்கு தான் பதில் சொல்லணும். அவங்க சொல்றாங்க அந்த குஞ்சுன்றது அவங்களோட கண்டென்ட், ஏன் நீங்க எங்க கண்டென்ட்லாம் எதுவுமே அங்க பேசுறீங்கன்றாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல, அவங்க கண்டென்ட்னா எதுன்னு சொல்றாங்கன்னு எனக்கு புரியல.
ஆக்சுவலி அவங்களாலதான் அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க.
அவங்களாலதான் எங்களுக்கு இந்த பேரே வந்தது.
அவங்க மூலியமா தான் இந்த இதுக்கு முன்னாடியும் டோரா புஜ்ஜி கப்பிள்ஸ் இருக்காங்க. இந்த அளவுக்கு யாரும் வந்து குஞ்சு இருக்கா அப்பெல்லாம் ஓப்பனா இது வரைக்கும் யாரும் பேசுனதே இல்லை எனக்கு தெரிஞ்சு. இவங்க வந்து அந்த குஞ்சை வச்சு பிராங்க் பண்ணதுனால மட்டும் தான் இன்னைக்கு எங்களை வந்து ஒருத்தவங்க அந்த அந்த மீன் பண்ணி பேசிட்டு இருக்காங்க, கோழி குஞ்சு கோழி குஞ்சை வச்சு. இவங்களால எங்களோட கம்யூனிட்டி தான் அதிகமான ஒரு அசிங்கம்.
வானவில்ன்றது வந்து இன்னைக்கு வந்து சமூகத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டு LGBTQ அதுக்குன்னு ஒரு நிர்வாக அமைப்பு கொடுத்து அங்க பல நிர்வாகிகள் இருக்காங்க. நீங்க ஏன் அந்த தரப்பு கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண இந்த மாதிரி வானவில பத்தி கொச்சையா பேசியிருக்காங்கன்னு சொல்றீங்களே, அதுக்கான எவிடன்ஸை போய் காட்டலாமே நீங்க அங்க.
நாங்க எவிடன்ஸை காட்டும் போது வந்து எப்படி எங்களுக்கு ரியாக்ட் ஆகும்னு தெரியாது. அவங்க என்ன மாதிரி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க என்னன்றது எங்களுக்கு தெரியல. அதுவும் இல்லாம எங்களுக்கு வந்து அவ்வளோ தூரம் அவங்க கிட்ட கொண்டு போறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டும் இல்லை. ஏன்னா எல்லாருமே வந்து இந்த கம்யூனிட்டில வந்து ஒரு ஒரு NGO இருக்குன்னா அதுல 1000 பிரச்சனை போயிட்டு இருக்கும். இதுல எங்க பிரச்சனை வந்து நாங்க இழுத்துட்டு போயிட்டு வைக்க விரும்பல. நாங்க எங்களால வந்தது நாங்க தான் சரி பண்ணுவோம் அப்படின்றதுனால நாங்க மீடியாக்கே வந்துட்டோம்.
இது உண்மையாவே இந்த வானவில் இதனால துவங்கப்பட்ட பிரச்சனையா இல்ல வியாபார நெருக்கடினால துவங்கப்பட்ட பிரச்சனையா? இரண்டு தரப்புக்குள்ள உன்னால வந்து எனக்கு வரக்கூடிய வியாபாரங்கள், எனக்கு வரக்கூடிய வருமானங்கள்லாம் குறையுது, இதனால உன்னாலதான் காரணம் அப்படின்றதுனாலதான் இந்த பிரச்சனை துவங்கப்பட்டதா?
அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா நாங்க வரக்கூடாது, அவங்க மட்டும் தான் இருக்கணும்.
ஆமா, நீங்க
மத்த லெஸ்பியன் கப்புள் வரவே கூடாது.
இல்ல இல்ல, நான் திரும்பி திரும்பி ஒரு விஷயம் கேட்கிறேன்.
ட்ரெண்டிங்ல அவங்க தான் இருக்கணும்.
நீங்க வரக்கூடாதா? சன்மூன் கப்புள்ஸ் மட்டும் வரக்கூடாதா? இல்ல மத்தவங்க எல்லாம் வரலாமா? இல்ல உங்களை மாதிரி வேற யாருக்குன்னா இந்த மாதிரி ட்ரெண்டிங் நடந்திருக்கா?
வேற யாருமே வரக்கூடாது. kutty angel மட்டும் தான் ட்ரெண்டிங் கப்புளா இருக்கணும் அங்க.
இல்ல
அதுதான் இப்போ எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க எங்களுக்கு.
உங்களுக்கு எதிர்ப்பு உங்களை மாதிரி வேற யாருக்குன்னா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்களா இது வரையும்?
தெரிவிச்சிருக்காங்க.
அவங்க எல்லாம் ஏன் இன்னும் மீடியால வந்து பேசாம இருக்காங்க?
அவங்க மீடியாவுக்கு வந்த பர்சன் தான். வந்தவங்க வந்து எங்களை இந்த மாதிரி இப்போ சில பேர் வந்து நாங்க புதுசா வரும்போது என்னால ஒரு சில இது அப்சர்வ் பண்ணி வந்திருக்கேன். அதனால எனக்கு திருப்பி ஆன்சர் பண்ண சில ஆங்கர் கிட்ட எனக்கு தெரியும். அவங்க வந்து புதுசா உள்ள வந்தோடனே ஆங்கர் ஒரு சில கொஸ்டின் நல்லா ஹெவியா கேட்டோடனே நீங்க யாரு, எதுக்கு இப்படி வந்திருக்கீங்க, என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் பேசுறீங்கன்றத கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கா ஆங்கர் கொஸ்டின் பண்ணும்போது அவங்க கொஞ்சம் தடுமாறினதுனால அவங்க வந்து இவங்களை காண்டாக்ட் பண்ணிருக்காங்க. காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி எங்களை கேட்கறாங்க கொஸ்டின் அப்படின்ன உடனே இவங்க என்ன சொல்லிட்டாங்களா, உங்களெல்லாம் இப்படிதான் அசிங்கப்படுத்துவாங்க, எங்க கிட்ட என்ன சொன்னாங்களோ அதே அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. அதையும் அவங்க சொன்ன ரெக்கார்டு என்கிட்ட இருக்குது. இந்த மாதிரி இந்த கப்புள் வெளியில வந்தாங்க, நாங்க தான் அவங்கள போக கூடாதுன்னு இன்டர்வியூக்கு சொன்ன ஒரே காரணத்துக்காக அவங்க இது வரைக்கும் எந்த ஒரு இன்டர்வியூக்கும் போல அப்படின்றத அவங்களையும் மென்ஷன் பண்றாங்க. அப்ப வந்து எங்களுக்கு அன்னைக்கு புரியல. இப்ப எங்களுக்கு இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கும், எங்களுக்கு நடக்கும்போது தான் ரியலைஸ் பண்றோம் நாங்க. இந்த மாதிரி வந்து அவங்க மைண்ட் செட்டே என்னன்னா, அப்ப வர்றவங்க எல்லாம் இவங்க ஒரு சீனியர்ன்றதுனால நாங்க சஜஷன் கேட்க போனா எங்களை ஏதோ ஒண்ணு சொல்லி ஆஃப் பண்ணி எங்களை நிறுத்தினோன்றாங்க. அதையும் தாண்டி நம்ம அவங்க பேச்சை மீறி வந்தோம்னா இந்த மாதிரி பாடி ஷேமிங் பண்ணி அவங்களை என்ன மாதிரி மன உளைச்சல் பண்ணலான்றதுல அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அது எனக்கு இப்பதான்
இல்ல அவங்க வந்து எப்படி இந்த விஷயத்தை கையாளணுன்ற விஷயத்துல ஸ்ட்ராங்கா இருக்காங்க. நீங்க சொல்ற மாதிரி பாடி ஷேமிங், அதுவும் ஒரு பெண்ணுடைய மார்பகம் என்பது வந்து அனைவரும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், வந்து தாய்மையுடைய உணர்வாக தான் பார்க்கக்கூடிய விஷயம். அது ஒரு பெண்ணாக இருந்து இவ்வளோ கீழ்த்தரமா வர்ணிச்சிருக்கிறது வந்து கண்டிக்கக்கூடிய விஷயமா தான் பார்க்கணும்.
எங்களுக்கே அதிர்ச்சியா இருக்குது அந்த விஷயம். நான் பண்ற ரீல்ஸ்ல அவங்க மென்ஷனே பண்றாங்க. ஏ உனக்கு தொங்குது பாருடி, நீ ஆடும்போது எப்படி தெரியுமா ஆடுது. இது எனக்கு ஒரு பாய்ஸ் கூட எனக்கு வந்து கமெண்ட் பண்ணது இல்லை எங்களுக்கு. அவங்க சொல்றதுனால இப்ப இதனாலேயே நிறைய பேர் சும்மா இருக்கிறவங்க கூட இதை சொல்லுவான்னு எங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் இவங்க என்ன திருப்பியும் எங்களை மாதிரி வர்றவங்களை இவங்க போய் த்ரெட்னிங்கோ இல்ல பேசுறோன்ற விதத்துல போயிட்டு அவங்கள போயிட்டு ஒரு மாதிரி எதனா பண்ணி விட்டு வெளியில வரக்கூடாதுன்ற அளவுக்கு இவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. அந்த விஷயம் எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா இவங்க அதை சாஃப்டா சேஃபா கேம் ஆடுறாங்க.
என்ன எதிர்பார்ப்பு இருக்கு அவங்க கிட்ட, உங்ககிட்ட அவங்களுக்கு?
அவங்க சொன்ன உடனே நாங்க வந்து ஹர்ட் ஆகி உக்காந்துருவோம். அவங்களோட மைண்ட் செட்ல அதை அப்படி வச்சிருக்காங்க. சொன்ன உடனே ஹர்ட் ஆகி உக்காந்துருவாங்க, ரெண்டாவது பயப்படுவாங்க, நம்ம மிரட்டுறோம் அவங்கள.
பேசினாங்க, அதுக்கு உடஞ்சி உக்காஞ்சிருவோம்னு நினைச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் நாங்கள் இன்டர்வியூ போனோம். அதுக்கப்புறம் என்னடா பண்றதுன்னு தெரியல போல அவங்களுக்கு. உடனே இந்த காரணம் எங்களை பாடி ஷேமிங் பண்றாங்க, அசிங்கமா பேசுறாங்க. வீட்டுக்கு வேற ஆள் அனுப்புவாங்களாம் எங்களுக்கு.
எதுக்கு ஆள் அனுப்புவாங்களாம்?
நாங்க அது பண்ணணுமா.
ப்ராசிக்யூட் பண்ணணுமா, அவங்க ஆளை அனுப்புறாங்களா, எங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்களாம்,
நீங்க ப்ராஸ்டியூட் பண்ணுங்க, நான் வேணா கஸ்டமர்ஸ் அனுப்புறேன்றாங்க.
அனுப்பிட்டாங்களாம். எங்களை என்ன வந்து நான் சுகி ஓட்டுறேன், என்னையே சொல்றாங்க, ஏய் சுகி உன் வீட்டுக்கு நான் ஆளெல்லாம் அனுப்பிச்சிட்டேன் சுகி, போ சுகி, நீ போய் நல்லா போட்டு சம்பாரி சுகி, எதுக்கு கஷ்டப்படுற, தெருவுல குப்பை பொறின்னு இருந்த உனக்கே இவ்வளவு இருக்குது, உன்னோட நான் எவ்வளவு பெரிய லெவல்ல இருக்கிறேன், எனக்கு எப்படி இருக்கும், இப்படிலாம் அவங்களே வாய்ஸ் நோட் எங்களுக்கு அனுப்புறாங்க.
அவங்க இடத்துக்குலாம் வந்துட்டா எப்படி சொல்றது, நாங்க இன்னும் ஓவரா ஆடுவோமா. அவங்க ஆடுறதோட டபுள் மடங்கா நாங்க இன்னும் ஆடுவோமா.
எங்களுக்கு வாய்ஸ் நோட்டே போடுறாங்க, நீங்க முன்னேறவே மாட்டீங்க, உங்களால முன்னேறவே முடியாது, நீங்க இப்படி இருக்கும்போதே இவ்வளவு ஆடுறீங்களே, இன்னும் எங்களை மாதிரிலாம் ஃபேமஸ் ஆயிட்டீங்கன்னா நீங்க எப்படி ஆடுவீங்க.
நீங்க இது குறித்து kutty angel கிட்ட எப்பனா போன்ல பேசிருக்கீங்களா? எதனால இந்த மாதிரி கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்தி நேர்லயே போய்?
நேரிலே பேசிட்டோம் ப்ரோ, நாங்க நேர்லயே பேசிட்டோம். அப்பாலஜைஸ் பண்ற மாதிரி பண்ணிட்டு திருப்பி எங்களை பழி வாங்கணும் தான் அவங்க நினைக்கிறாங்க. அது உண்மையா வரல மனசார.
பட் ஆனா இப்பயும் பேசிட்டு தான் இருக்கீங்களா போன்ல?
இப்போ நாங்க பேசுறது இல்லை. எங்க கிட்ட கிட்டத்தட்ட ஒரு இப்போ ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடியே என்னமோ பேசுனாங்க லாஸ்ட். அந்த ஒரு டிரான்ஸ் பண்ணாவோ இவங்க பாடி ஷேமிங் பண்ணி அந்த அண்ணாவையும் பேசிட்டாங்க சொல்றாங்க.
உங்க ரெண்டு பேருக்குரிய பிரச்சனை இருக்கு. இந்த மாதிரி வந்து நீங்க வளர்ந்து வரீங்க, உங்களை வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. சம்பந்தமே இல்லாம ஒரு டிரான்ஸ் உமனை எதனால, டிரான்ஸ் மென்னை எதனால வந்து போய் பேசினது காரணம் என்ன?
டிரான்ஸ் மென்னு அவங்க ரெண்டு பேரும் ஆக்சுவலி ஒன்னா இருந்திருக்காங்க.
யார் ரெண்டு பேரும்?
ஐ மீன் ஃப்ரெண்ட்ஸா அந்த டிரான்ஸ்மேன் கப்புள்ஸும் இவங்களும் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியா இருந்திருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அவங்களும் கப்புள்ஸ்.
ஆமா, அவங்க ரெண்டு பேரும் வந்து ஃப்ரெண்டா ஏதோ பேசியிருக்காங்க. அப்ப இவங்களோட நடத்தை வந்து சரியில்லைன்னு அவங்க ஸ்மார்ட்டா ஒதுங்கிட்டாங்க. அப்புறம் வந்து இவங்க வந்து என்ன சொல்றாங்க, இவங்க அவங்களுக்கு எல்லாம் என்ன பண்ணாங்களோ அதெல்லாம் என்கிட்ட சொல்லி அவங்கள என்கிட்ட தப்பா பொட்ரேல் பண்றாங்க. Because அவர் ஒரு நல்ல பர்சன், அவர் எங்களுக்கும் தெரியும். அப்படின்னும் போது அவங்கள பத்தி என்கிட்ட தப்பா பொட்ரேல் பண்ணா நாங்க வந்து திருப்பியும் வந்து அந்த அண்ணாட்ட பேச மாட்டோம்.
இப்ப இவ்வளோ விஷயங்கள் kutty angel பேசியிருக்காங்கன்னும் பொழுது கேட்கும் பொழுது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுக்கான ஆதாரங்கள்லாம் உங்ககிட்ட இருக்குங்களா? எங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுங்க.
நாங்க இருக்கிறதுனாலதான் இவ்வளவு தூரம் வரோம் ப்ரோ. என்கிட்ட இருக்கு அவங்க என்னென்ன பேசியிருக்காங்க, ஒரு மாணவியில என்ன மாதிரிலாம் கொச்சப்படுத்திருக்காங்க அப்படின்றது எங்ககிட்ட நல்லாவே இருக்கு. நீங்களே வேணா கேளுங்க.
சொல்லிட்டேன், அப்பயே சொல்லிட்டேன், இந்த லெஸ்பியன் அந்த வானவில் ஃபர்ஸ்ட் ஒருத்தி அப்படிதான் வந்தாளுங்க, ஆப்போசிட் போனாலுங்க. நெக்ஸ்ட் இந்த தேவையா முன்னிங்க நான் சொல்லிட்டேனா இல்லையா, வானவில் நம்பாத, மத்தவங்க யாரும்
இந்த மாதிரி தான் பேசுறாங்க ப்ரோ. அவங்க நிறைய இந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க.
அந்த
எங்களை இன்னும் பாடி ஷேமிங்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த ஆடியோஸ்லாம் கூட இருக்கு,
அந்த பாடி ஷேமிங் பண்ணதுக்கான ஆடியோ போட முடியுமா?
எல்லாமே இருக்கு ப்ரோ.
அதிகமா தொங்குது, குட்டி அதிகமா தொங்குது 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 உன்கிட்ட.
கேட்கும்பொழுதே ரொம்ப அருவருப்பா இருக்கு. ஒரு ஆண் இந்த மாதிரி விமர்சிச்சிருந்தா கூட பரவாயில்ல, ஒரு பெண், அது ஒரே கம்யூனிட்டியை சார்ந்த ஒரு பெண், காது கொடுத்து கேட்க முடியல. எப்படி நீங்க இதை ஏத்துக்கிட்டு இருக்க முடியுது?
எங்களுக்கு அதனாலதான் ப்ரோ ரொம்ப இப்போ கஷ்டமாவே இருக்கு. அதனால தான் நாங்க வெளியிலே வந்திருக்கோம். நாங்க என்ன பண்ணோம், நாங்க வந்து நீங்க எப்படி நீங்க தான்றதை சொல்றீங்களோ அந்த மாதிரி நாங்க தான் சொல்றதுக்கு தான் நாங்க வெளியில வந்திருக்கோம். உங்களோட நாங்க தெளிவா தான் பேசிட்டு இருக்கோம். ஒரு இடத்துல டிரான்ஸ்மென், இன்னொரு இடத்துல இல்ல, இன்னொரு இடத்துல நான் மாறுவேன், இன்னொரு இடத்துல நான் மாற மாட்டேன், நாங்க லெஸ்பியனே இல்ல ஃப்ரெண்ட்ஸ் மாதிரின்னு சொல்றாங்க. அப்புறம் சில ஆங்கருங்க போஸ்ட் பண்ணி அவங்கள கேட்ட பிறகு ஆமா நாங்க லெஸ்பியன் ஒத்துக்கிறாங்க. அவங்களோட கேட்டகரி அவங்களே என்னன்னு தெரியாத கம்யூனிட்டி வந்து எங்களை மாதிரி கஷ்டப்பட்டு வரவங்களாம் அசிங்கப்படுத்துறதே அந்த மாதிரி ஆளுங்க தான். ஆனா அவங்க வந்து எங்களை பாடி ஷேம் பண்றத ஒரு லெவலுக்கு மேல தாங்க முடியாதுதான் நாங்க இதை வெளியிலேயே கொண்டு வந்திருக்கோம். நாங்க இந்த கான்வர்சேஷன் வச்சுனா அவங்களே சொல்றாங்க, மக்களுக்கு எங்களை பத்தி நல்லா தெரியும், எங்க ஃபேன்ஸ்லாம் இருக்கிறாங்க, என் ஃபேன்ஸ் கிட்டலாம் உங்க போட்டோ போட்டு உங்களை வந்து என்னமோ ஸ்பேம் பண்ண சொல்லுவேனோ ஏதோ சொல்றாங்க. எங்க ஐடியா உங்க எல்லா சேனலையும் நான் சொல்லுவேன், போய் பேசுவேன், உங்களெல்லாம் இனிமேல் இன்டர்வியூ எடுக்கக்கூடாது சொல்லுவேன், நீ எங்க போனாலும் எனக்கு தெரியுமே, அடுத்தது நீ எந்த சேனல் போறனோ எனக்கு தெரியும் அப்படின்னாங்க. நான் வந்து எனக்கு இருக்கிறத என் உடம்புல எனக்கு இருக்கிறத நான் வச்சு நான் டான்ஸரை நான் இது பண்றேன். அதுக்கு அவங்கள நான் எதுவுமே சொல்லல. ஏன் அவங்க கூட தான் கால் தாங்கி நடக்கிறாங்க. நாங்க எதனா சொல்றோமா? கேட்டா காலை உடச்சிட்டாங்க வீட்டுல என்ன சொல்றாங்க. நாங்க எதனா கேக்குறோமா? இந்த விஷயம் நான் இது வரைக்கும் அவங்க கிட்ட கூட நான் சொன்னதில்ல, யார்கிட்டயும் சொன்னதில்ல. இந்த மீடியால கேக்குறேன், அவங்க கால் தாங்கி நடக்கிறேன்னு அவங்களே சொல்றாங்க. எனக்கு நடந்தாலே மூச்சு வாங்கும் அப்படின்றாங்க. நாங்க நடந்தாலே மூச்சு வாங்குன்ற ஆளுங்கெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அந்த மாதிரி பேசுற ஆளுங்க தான் பாக்குறோம். நாங்க அதெல்லாம் எதனா உங்களை பாடி ஷேமிங் பண்றோமா? இந்த மாதிரி ஏன் அவங்க வச்சிருக்காங்க? எங்க மேல ஒரு பையன் எங்களை சொல்லியிருந்தா கூட, நீங்க சொல்ற மாதிரி ஒரு பையன் சொல்லியிருந்தா கூட எனக்கு அது ஒரு பெரிய விஷயமாவே எனக்கு தெரியாது. ஒரு பொண்ணா இருந்துகிட்டு உனக்கு மேபி இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்திருக்கு போல, அதான் எங்களுக்கு பாஸ் பண்றீங்கன்னு நினைச்சிட்டேன் நான்.
எவ்வளோ பேர் கமெண்ட்ஸ்லாம் பண்றாங்க. ஆனா இந்த மாதிரிலாம் ரொம்ப கேவலமா பேசுனதும் கிடையாது. நாங்க அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டதும் கிடையாது. ஆனா இவங்க ஏன் அப்படி பேசுறாங்கன்னு எங்களுக்கு இன்னும் தெரியவே இல்லை.
இல்ல, ஆரம்ப காலத்துலேருந்து உங்க குடும்பம் வந்து எப்படி உங்களை ஒத்துக்காம இருந்தது, நீங்க எப்படி சேர்ந்தீங்கன்றதெல்லாம் இந்த மீடியாவில் நீங்க எவ்வளோ விஷயம் எங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கீங்க. அப்படி இருக்கும்பொழுது உங்க வீட்டுக்கு ஒரு கிளைண்ட் அனுப்புறேன், ப்ராஸ்டியூஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் எப்படி நீங்க ஃபேஸ் பண்ணீங்க அந்த பெயினான வேர்ட்ஸ் எல்லாம்?
நான் ஒரு ஆம்பளை கிட்ட கூட நான் பேச மாட்டேன் ப்ரோ. இன்டர்வியூ போனா கூட பாருங்களேன், நான் அதிகமா அந்த அளவுக்கு நான் பேச கூட மாட்டேன் யாருக்கிட்டயுமே. ஆனா என்ன சொல்றாங்க, உன் வீட்டுக்கு 10 பேர் அனுப்புறேன், நான் லொக்கேஷன்லாம் அனுப்பிச்சிட்டேன், நீ போயிட்டு போய் நீ பொண்ணு பொண்ணதான் லவ் பண்ற, எதுக்கு நீ போய் பையன்கிட்ட போய் போற அப்படின்னு நான் கேட்குறாங்க. இல்லை என்னன்னா வழக்கு பூச்சி எதனா பார்த்தாங்களா, இல்லை எதனா இவங்க ஹெல்ப் பண்ணாங்களா என்னன்னு தெரியல எனக்கு. ஏன் அப்படி என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியல. எங்கள் அம்மா கிட்ட கூட இன்னும் நான் சொல்லலை. எங்கள் அம்மா கூட என்ன ஒரு வார்த்தை கூட நாங்கள் இப்படி இருக்கோம்னு எங்களை தப்பாக கூட எங்களை பேச மாட்டாங்க. ஆனால் இவங்க எங்க அந்த அளவுக்கு எங்களை பேசிட்டுருக்காங்க.
நாங்க ஒரு சேனல் போகும்போது எங்ககிட்டயே சொன்னாங்க அவங்கள பத்தி. இந்த மாதிரி நாங்க தான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி என்கிட்ட வரும்போது ஐயோ அப்பான்லாம் வந்தாங்க. நாங்க ஒரு ஸ்டேஜ்ல அவங்கள கூட்டு போனோடனே இப்ப எங்ககிட்டயே ரொம்ப பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு அவங்கள பத்தியே சில வேர்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. நான் ஆனா இதை தான் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அப்ப கூட நான் உங்களுக்கு சாரி கேட்ட பிறகு நல்லது சொல்றேன் ப்ரோ, இந்த மாதிரி உங்களை வெளியில ப்ரொஜெக்டர் ஆயிருக்கு, நீங்க ஒழுங்கா இருங்க, சேஃபா இருங்க, நீங்க ஏதோ ஜென் கூட இருக்க மாதிரிலாம் பேசுறாங்க எல்லாரும், சேஃபா இருங்க அப்படின்ற மாதிரி தான் நாங்க சொல்லிட்டு இருந்தோம். ஆனா வந்து அதையே வந்து நாங்க வந்து இன்னொரு டிரான்ஸ்மேன் அண்ணா வந்து சொன்னதா நாங்க சொல்லி அப்படியே பிளாட்டே மாத்திட்டாங்க. அந்த ரெக்கார்ட் நல்ல வேளை நாங்க இருக்கவே இன்னைக்கு எங்களால ப்ரூவ் பண்ண முடியுது. இந்த மாதிரி அவங்க இன்னும் எவ்வளவு பேரை வந்து வெளியில வர விடாத பண்ணிட்டு இருக்காங்கன்னு உண்மையா எனக்கு தெரியல. நான் இந்த கான்வர்சேஷன்லாம் எடுத்து வந்த பிறகு என்கிட்ட நிறைய ஒரு டிரான்ஸ்மென்னா மாறுற ஒரு போலீஸ் இப்ப இருக்காங்க, அவங்க கூட என்கிட்ட சஜெக்ஷன் கேக்குறாங்க. இதுக்கு முன்னாடி பேசி கேவலப்படுத்துறவங்க மாதிரி நீங்க பேசல, கரெக்டா பேசுறீங்க, நீங்க கரெக்டா போங்க, இதே மாதிரியே பேசுங்க, நம்ம ஆளுங்க கொஞ்சம் பேர் வெளில வராங்க. எனக்கு தெரிஞ்ச எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் என்கிட்ட கப்புள்ஸாவே வந்து கேட்டிருக்காங்க இந்த விஷயத்தை. கரெக்டா பேசுறீங்க, நாங்க என்ன பண்ணலாம், அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலான்றாங்க. ஆனா இவங்க ஏன் இவ்வளவு சீப்பா கொண்டு போறாங்கன்றதே புரியல எங்களுக்கு. என்னவா நாங்க என்னதான் ஆகணும்னு நினைக்கிறாங்கன்னு இவங்க எனக்கு புரியல. மேபி அதை நான் இவளை ப்ராசிக்யூட் பண்ணி தான் நான் பொழைக்கணுன்ற எனக்கு அவசியம் இல்லை. ஒருவேளை அவங்களுக்கு அவசியம் இருக்கணுமோ, அதனால எங்ககிட்ட திணிக்கிறாங்களான்னு தெரியல அந்த அவசியத்தை. நான் இவளை இப்படியே சொல்றாங்க ப்ரோ, வானவில்லுன்றதை ரிஜிஸ்டர் பண்றியே, வானவில்னா அப்ப நீயே வந்து இந்த பொண்ணை கூட்டி கொடுத்து நீ பொழைக்கிறியா, உங்கள்ட்ட கீழ்ச்சிடுறேன் இரு, உங்க ஒரு மாதிரி அசிங்கமான வார்த்தை சொல்லிலாம் அவங்க பேசுறாங்க.
நேற்று நைட்ல இருந்து ப்ரோ இதே பிரச்சனை தான். இன்னும் கூட நாங்கள் சாப்பிடாம இருக்கோம் ப்ரோ. இவங்களாலேயே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நேற்று நைட்ல இருந்தே ஒரு மாதிரி இருக்கு.
கால்ஸ் எடுக்கலன்னா யார்கிட்டனா சொல்லி கால்ஸ் பண்ண சொல்றது. எனக்கு கண்டினியூஸா 60 கால்லாம் பண்ணிருக்காங்க ப்ரோ. நேத்து கூட எங்களுக்கு ஒரு 21 24 டைம் கால் பண்ணிருக்காங்க. அந்த கால் ஹிஸ்டரி கூட என்கிட்ட இருக்குது. அவங்க 50 டைம் எனக்கு கால் பண்ண ஹிஸ்டரி கூட இருக்குது. ஒருத்தவங்களை எவ்வளவு மன உளைச்சல் பண்ணணும்னா அவங்க எவ்வளவு டைம் எடுத்து யாருன்னா யாருக்குன்னா ஒரு 60 கால் அந்த செகண்ட்ல பண்ண முடியுமா? இது ஒரு தொழிலா வச்சு இதை நாங்க எப்படி ஹேண்டில் பண்றதுன்னே தெரியாத, டெய்லியும் சாப்பிடல, ரொம்ப கஷ்டமா போயிட்டு இருக்குது. இதனால
கேட்டா எங்ககிட்ட ப்ரூஃப் இருக்கு, எங்ககிட்ட ப்ரூஃப் இருக்கு. என்னதான் ப்ரூஃப்? நாங்க இதுவரையும் கூட ஒரு வார்த்தை கூட அவங்கள நாங்க பேசவே மாட்டோம். இவ்வளோ பேசி அவங்க நல்லா ஜாலியா தான் இருக்காங்க. ஆனா நாங்க தான் உட்காந்து இது மாதிரி அழுதுன்னு உட்காந்துக்கிட்டு ஒரு ஒரு இன்டர்வியூ போய்.
இல்ல எனக்கு என்ன ஒரு மைண்ட் செட்னா, இந்த பொண்ணு வந்து பாய் கட் பண்ணிட்டு இப்ப என்னையே என் செஸ்ட் அவ்வளவு தூரம் பாக்குது. உண்மையாலுமே அவங்க அக்கா பக்கத்துல இருக்கிற அக்காவோ தங்கச்சிங்களையோ எப்படி பாப்பாங்க? ஒரு பொண்ணுன்னு நினைச்சு பக்கத்துல உட்காந்தா அவங்கள எப்படி பாத்துட்டு இருக்காங்க? ஒருவேளை அவங்கள கூட ஏமாத்திட்டு இருக்கலாம்ல. நாங்க என்ன ப்ரோ தப்பு பண்ணிட்டோம்? நாங்க யாருன்னு வெளியில வந்து சொல்றோம், இது ஒரு தப்பா ப்ரோ? எங்களை போய் சேனல்ல நீங்க எதுக்குடி இன்டர்வியூ கொடுக்குறீங்க, கண்டவங்க எல்லாம் எதுக்கு நீங்க போறீங்க, உனக்கு சேனல் வச்சு நீ க்ரோத் பண்ணுடின்றாங்க, நீ என்ன பேமெண்ட் வாங்குறேன்னு எனக்கு தெரியுன்றாங்க. இதெல்லாம் இந்த வார்த்தைலாம் எங்களால உண்மையாலுமே தாங்கவே முடியல. இது எதனா அரசு சைட்ல இருந்து யாருன்னா பார்த்தா கூட இந்த மாதிரி பாடி ஷேமிங் பண்றவங்கள என்ன பண்ணணும்னு சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணா கூட.
நீங்க எதுக்கு ஒரு லீகலா ஒரு போலீஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாம இருக்கீங்க இன்னும்?
போலீஸு அதிகாரிங்க கிட்ட போற அளவுக்கு எங்களுக்கு வந்து தைரியம் இல்லை. நாங்க எப்படி அதை ஃபேஸ் பண்றதுன்றது எங்களுக்கு தெரியல. அதனால நான் மக்கள் மூலியமா வந்து நான் கேட்கணும் தான் இந்த விஷயத்த நினைக்கிறோம். அப்படி நாங்க என்ன தப்பு பண்ணிட்டோம்? அவங்க வரா மாதிரி
ஏற்கனவே எங்களுக்கு வீடு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறோம். இப்போதான் ஒரு இடத்துல போய் நாங்கள் சேஃபாக இருக்கோம். நாங்கள் தேவையில்லாம இவங்க வேற எங்களை ரொம்ப ப்ரெஷர் பண்ணுறாங்க. இப்போதான் ஏதோ சரி ஓரளவுக்கு நம்ம இதுவாக இருக்கோம், இதுக்கப்புறம் நம்ம மூவ் ஆகி போகணும்னு பார்க்குறோம். ஆனால் இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு புரிய மாட்டேங்குது.
நான் கேட்கிற ஒரே கொஸ்டின்னா, நீங்க யாரு என்ன வந்து இந்த வார்த்தை கேட்கறது? உங்களை நான் திருப்பி பேசுறீங்கன்னா நீங்க ரெக்கார்ட் காட்டுங்க, எந்த சேனலை கூப்பிடுறாங்களோ நீங்க போய் பண்ணுங்க. உங்களை பாடி ஷேமிங் பண்ணியிருக்கோம், இல்ல நாங்க வாலண்டரியா கால் பண்ணி உங்களுக்கு பேசியிருக்கோம், இல்ல ஏதோ ஒண்ணு எங்க சைட்ல இருந்து உங்களை பேசியிருக்கோம்னா நான் எப்படி உங்ககிட்ட வந்துடணும் அந்த மாதிரி நீங்களே கூட கூப்பிட்டு பண்ணுங்க. அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை.
இல்ல, இப்ப இந்த மாதிரி சொல்லும்பொழுது அப்படி kutty angel கிட்ட வேற என்ன எவிடன்ஸ் இருக்கு உங்களை பத்தி? நாங்க பேசுவோம், நாங்க எடுத்துன்னு வந்து காட்டுவோம்.
அது எங்களுக்கு தெரியல. ஏன்னா நாங்க போயிடுவோன்ற பயத்திலே அதை அவங்க சொல்றாங்க. எங்களுக்கு இப்பதான் வந்து சில பேர்கிட்ட கேட்ட உடனே இந்த மாதிரி நீங்க வந்து பயப்படுறதுனாலதான் அவங்க திருப்பியும் எங்களுக்கு ஒரு அண்ணா ஹெல்ப் பண்ண வந்து எங்களுக்கு லைன்ல எடுத்து பேசிட்டு இருந்தாங்க. ஏன் அவங்கள அந்த மாதிரி நீங்க வந்து தம்பெல்லாம் எடுக்க சொல்லி நீங்க பிரச்சனை பண்றீங்க, இதுதான் நம்மளோட அடையாளம், இது நம்மளோட கொடி, நம்ம தான் இதை கர்வமா சொல்லணும், நீங்க ஏன் இதை ஒரு அசிங்கமா போட்டு இந்த மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அவங்க வந்து டக்குன்னு என்ன பண்ணாங்க, நீ ஏன் இந்த அண்ணன் கிட்ட எங்களை கோத்து விடுற அப்படின்ற மாதிரி அவங்களே சில விஷயத்த முன்னாடி வச்சு, நீங்க தம்பேல் போடுங்க, இல்லைன்னா போடுங்க, வானவில் நான் தான் வச்சுக்கிறது கிடையாது, இந்த பொண்ணு பொண்ணு இருக்குதுன்னா சுத்தமா நாங்க சேர்றது கிடையாது, ஒருத்தி வந்தாலுங்க போயிட்டாளுங்க, இப்ப இந்த காலுங்கன்னு சொல்லி இப்படியே எங்களை சொல்றாங்க.
அவங்கள நம்பி நான் எங்கள் வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு போனேன். நம்மளை
மன்னிப்பு கேக்குறாங்க, கால்ல விழுறாங்கன்னு சொல்லிட்டு.
மன்னிப்பு கேட்டாங்க.
ஓ, அவங்க உங்க வீட்டுக்கு வந்தாங்க.
ஆமா, கால்ல எல்லாம் விழுறதுக்கு வந்தாங்க. நான் தான் சொன்னேன், நீங்க மன்னிப்பை வந்து இவ்வளவு தூரம் நீங்க சொல்லும் போது நாங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம்.
எதனால அந்த மன்னிப்பு கேட்கறதுக்கு வந்தாங்க?
எங்களை பாடி ஷேமிங் பண்ணதை நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரி நான் போயிட்டு எனக்கு தெரிஞ்ச வழியில நான் இதை வந்து நான் பப்ளிசிட்டி பண்ண போறேன், நீங்க என்ன மட்டும் வர உள்ள இந்த கம்யூனிட்டில இருக்கிற எல்லாருமே வர்றதை நீங்க தடுக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் பேசினாதான் எல்லாருக்குமே புரிய வரும். நீங்க வந்து இப்ப கூட என்ன என்ன சொல்றீங்க, உங்க ஃபேன்ஸ் கிட்டலாம் சொல்லி எங்க ஐடி ஹேக் பண்ணுவேன்றீங்க, என்னமோ மக்களை முட்டாளுன்ற மாதிரியே இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ஒரு சின்ன சின்ன பசங்க அப்படின்னு நான் இன்னைக்கு எல்லா விஷயத்துலயும் விட்டு கொடுத்து போனதுனால தான் என்ன சீ போ வான்றது லாஸ்ட்ல என்னையே சொல்ற அளவுக்கு வந்துருச்சு. அந்த வேர்டு என்ன பாடி ஷேமிங் பண்ற அளவுக்கு வந்துருச்சு. என் பார்ட்னரை என் குடும்பத்தையும் அவங்க கேவலப்படுத்துற நிலைமையில நான் வந்து நிக்கிறேன். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அன்னைக்கு நான் இடம் கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு இந்த மாதிரி பேசுறாங்களோ, நம்ம மன்னிக்கிறாங்க, மன்னிப்பு கேட்டுட்டு நம்ம கம்முன்னு போயிடுறதுனாலதான் இந்த லெவலுக்கு நம்மள பேசுறாங்க அப்படின்றத நாங்க புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு இந்த இப்படி பேசணும்னு கூட நாங்க நினைச்சது இல்லை. நேற்று என் ஃபேமிலில இருந்து இந்த இஷ்யூ பேச ஆரம்பிச்ச பிறகுதான் நாங்க வெளியிலேயே வரோம் இதை பத்தி பேசுறதுக்கு. ஏன்னா நாங்க மீடியா சைட்ல தான் இதை பத்தி பேசணும், அதனால நாங்க மீடியா கிட்ட தான் வரணும்னு வந்திருக்கோம்.